வணக்கம். செல்வகுமாரின் மாலை 6 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 26 வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது அனல் காற்று அதிகரித்திருக்கிறது. கடலோர மாவட்டங்களில் வெப்பநிலை வழக்கம் போல் இருக்கிறது. உள்ளே வழக்கத்தை விட சற்று கூடுதல் அனல் காற்று நிலவுகிறது. உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி எல்லாமே பாலக்காட்டு கணவாய் வழியாக கிழக்கு காற்று அனல் காற்றாக பயணிப்பது மக்களை அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் வெப்பம் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. 107, 109 வரை பல இடங்களில் வெப்பநிலை எட்டியிருக்கிற நிலையில இந்த வெப்பம் 28ஆம் தேதியிலிருந்து மேலும் அதிகரிப்பதற்கு சாதக சூழல். வரக்கூடிய 28ஆம் தேதியிலிருந்து 107 டிகிரி இருக்கும் இடத்துல 109, 110 டிகிரி வரை எட்டுவதற்கு சாதக சூழலாக தென்படுகிறது. தற்பொழுது உயரழுத்தம் வங்கக்கடலின் கிழக்கு, அதாவது தமிழ்நாட்டிற்கு கிழக்கே அமைந்து கிழக்கு காற்றை வங்கக்கடலோரம் வழியாக, அதாவது உயரழுத்த குளிர்காற்றை கடலோரம் வந்து வெப்பமடைந்த காற்றாக அனலாக மேற்கே பயணித்துக் கொண்டிருக்கிறது. மேற்கு காற்று பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில், மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகளில், மேற்கு மாவட்டங்களில் எட்டாமல் இருப்பது, தாமதம் ஏற்படுவது மக்களை கவலை அடைய செய்திருக்கிறது. கண்டிப்பாக அனல் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக மே மாத பிற்பகுதியில் மழை பொழிவு இருக்கிறது. அதை இந்த அறிக்கையில விளக்கமாக தெரிவிக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது தற்பொழுது கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து மேற்கே செல்கிறது. அரபிக்கடலிலும் உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது சவுதி அரேபியா மற்றும் ஓமன் இடை, அதாவது மிக நெருக்கமாக அரபிக்கடலோட ஓமன் வளைகுடாவை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால வட மேற்கு காற்றாக கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா வழியாக தமிழ்நாட்டில் நுழைய சாதகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோரம் வழியாக நுழையக்கூடிய இந்த உயரழுத்த குளிர்காற்று வெப்பமடைந்து உள்ளே சென்று அனலை கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு வரக்கூடிய 28 அதற்கு மேல் 3ஆம் தேதியிலிருந்து மழைக்கு மெல்ல ஒரு தூறல் சாரல் என்று ஆங்காங்கே தொடங்குவதற்கு, ஆங்காங்கே என்றால் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில முதல்ல தொடங்குவதற்கும் அடுத்தடுத்த வாரங்களிலே நாட்களிலே சற்று கூடுதலாக பரவலாவதற்கும் சாதகம் இருக்கிறது. தற்பொழுது ஈரோடு முதலிடம் பிடித்துக் கொண்டிருக்கூடிய வெப்ப அலை படிப்படியாக ஈரோட்டிலிருந்து சேலத்திற்கு இடம்பெயரும். பிறகு தருமபுரி, கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரியோட தெற்கு பகுதி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு இந்த வெப்ப அலை இடம்பெயரும். அச்சப்பட வேண்டாம், ரொம்ப வித்தியாசம் கிடையாது. 104 டிகிரி, அங்கே 107 டிகிரி, 3 டிகிரி ஃபாரன்ஹீட் தான் டிஃப்ரெண்ட்ல இருக்கு. 104, 109 வரைக்கும் போயிருக்கிறது. ஆகவே இன்னொரு 4 டிகிரி வரைக்கும் ஃபாரன்ஹீட்டில் வேலூர், திருத்தணி உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மே முதல் வாரத்தில் ஈரோடு என்பது மே திருத்தணி மற்றும் வேலூர் மற்றும் திருப்பத்தூர் இந்த மாவட்டங்கள், திருவண்ணாமலை மாவட்டம் சற்று வெப்பம் உயரும். அதாவது மேற்கு மாவட்டங்கள் உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பம் அதே வெப்பம் சில நாட்கள் நீடித்து சில புள்ளிகள் குறைந்திருக்கும் மே முதல் வாரத்தில். அதே நேரத்தில் வட உள் மாவட்டங்கள் மே முதல் வாரத்தில் வெப்பம் உயரும். ஆனால் கடலோர மாவட்டம் வெப்பம் இதே நிலையில் நீடிக்கும். இன்னும் கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதி இன்னும் 100 டிகிரி தாண்டவில்லை. ஆனால் கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதியிலிருந்து சற்று உள்ளே செல்ல செல்ல 100 டிகிரியை தொட்டு 100 டிகிரிக்கு மேல் எகிரி இருக்கிறது. தஞ்சாவூர் 102 104 என்று எகிரிவிட்டது. தஞ்சாவூர் குறைந்தபட்சம் சில நாட்கள்லாம் 102 இருந்த நாட்கள் குறைவு. திருச்சியெல்லாம் 104க்கு மேல் சென்று விட்டது. இந்த நிலையில வரக்கூடிய 28ஆம் தேதி, ஏப்ரல் 28ஆம் தேதி தென் கடலோரத்தில் ஒரு சில இடங்கள்ல தூறலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பரவலாக இருக்காது. ஆனால் அந்த தூறலை அனுபவிப்பதற்கு முன் கடுமையான வியர்வையையும் புழுக்கத்தையும் ஒரு ஆக்சிஜன் பற்றாக்குறையும் ஏற்படுத்தும். கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழை காணப்பட்டது போல அந்த மழையை அனுபவித்தவர்கள் அதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு கடுமையான ஒரு புழுக்கத்தையும் வெப்பத்தையும் ஒரு அசௌகரியத்தை உணர்ந்திருப்பீர்கள். அதே மாதிரியான ஒரு அசௌகரியத்தை கொடுத்து மதியத்தில் தென் மாவட்டங்கள் கடலோர பகுதிகளிலையும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலே மழைப்பொழிவிற்கு சாதகம். ஆனால் அது நனைக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். சற்று ஓடியதும் நின்றுவிடும். 5 நிமிட மழைப்பொழிவாகத்தான் இருக்கும். படிப்படியாக 3ஆம் தேதி 4ஆம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களின் சற்று கூடுதல் பரப்பிலையும், குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, நேற்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை பொழிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் தேனி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் வரக்கூடிய 3, 4 தேதிகளில் மழை வாய்ப்பு இருக்கிறது. 3, 4, 5, 6 தேதிகளில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தென் மாவட்டத்தின் சற்று உள்ளேயும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டி சற்று கூடுதல் பரப்பிலையும் நல்ல மழை இருக்கிறது. நல்ல ஒரு மழைப்பொழிவு இடிமின்னலுடன் இருக்கிறது. ஆனால் அந்த மழைப்பொழிவு வெப்பசலன மழைப்பொழிவாகும். அந்த மழைப்பொழிவு மாலையில் கிடைக்கும். ஆனால் மதியத்திற்கு மேல் மாலை அந்த மழைப்பொழிவு கிடைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் கடுமையான புழுக்கமும் வியர்வையும் இருக்கும். 4ஆம் தேதிக்கு மேல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கக்கூடிய மழை படிப்படியாக அது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் நீலகிரி, கோயமுத்தூர், அதாவது கேரள எல்லையோர மாவட்டங்கள் கோயமுத்தூர் மற்றும் திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மெல்ல படிப்படியாக 4ஆம் தேதியிலிருந்து ஈரோடு மற்றும் நீலகிரியை போல் சேலம் மாவட்டம் மேட்டூர் கொளத்தூர் பகுதி, சேலம் மாவட்டத்திற்கே சேலத்துக்கே சேலத்தோட சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிக்கும், நாமக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிக்கும், ஈரோடு மாவட்டம் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே கொஞ்சம் கூடுதல் பரப்பிலையும், நீலகிரி மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலையும், கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவையும், அது சில நேரம் திருப்பத்தூர் கூட மழைப்பொழிவை எட்டி பிடிக்கலாம். ஆனால் அந்த மழைப்பொழிவு வெப்பசலன இடிமழைப்பொழிவாகும். வடமேற்கு காற்றும் தென்கிழக்கு காற்றும், அதாவது உயரழுத்த காற்றும், அரபிக்கடல் உயரழுத்த காற்றிலிருந்து அதிலுள்ள ஈரப்பதம் மேலெழுந்து தரைப்பகுதியில் கர்நாடக எல்லையோரத்தில் வந்து சந்திக்கும். வங்கக்கடல் உயரழுத்த காற்று நாகப்பட்டினம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து உள்பகுதிகளில் முதல்ல மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கும், கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் கேரள எல்லையோர பகுதிகளிலையும். ஆனால் பெரிய அளவிலே பரவலாக எல்லா இடத்துலையும் சீரான சமமாக ஒரு தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை போல கொடுத்து விடாது. கோடை மழை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கூடுதல் குறைவாகவும் அருகிலே ஒதுக்கியும் இருக்கும். ஆனால் அறவே இல்லாத மழை, வெறும் வெயிலை மட்டும் அனலையும் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில மே மாதம் முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக மாறியிருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு 10ஆம் தேதிக்கு மேல் மழைக்கு சாதகம். ஆனால் அது பரவலாக தொடங்காது, ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் தொடங்கக்கூடிய மழை. மே மாதம் 10 தேதிக்கு மேல் 15ஆம் தேதிக்குள் சரியாக 15, 16 தேதியில வங்கக்கடலிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை மண்டலம் உருவாகி அது புயலாக உருவெடுத்து மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா வங்கதேச நாட்டை நோக்கி பயணிக்கும். அது நெருங்கி வந்து விலகி செல்வதற்கு சற்று வாய்ப்பு தெரிகிறது, ஆனால் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் அது தாழ்வு நிலையாக உருவாகும் பொழுது இலங்கை அருகே இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உருவானால் சற்று காற்று சுழற்சியோடு இணைந்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே மே மத்தியிலே கிடைக்கும். அது வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது ஆய்வில் இருக்கிறது. ஆனால் வங்கக்கடலிலே ஒரு புயல் ஒன்று மே மத்தியிலே உருவாவதும் அது மேற்கு வங்கம், வங்கதேசம், ஒடிசா பகுதிக்கு நகர்வதும் உறுதி. நெருங்கி வந்து விலகி செல்லுமா அல்லது அப்பால் செல்லுமா என்பதுதான் கேள்விக்குறி. அப்பால் சென்றால் வெப்பசலன மழை, நெருங்கி வந்தால் 2 நாள் தாழ்வு நிலை மழை பொழிவு கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக மே மாத இறுதி 10 நாள் காற்று சுழற்சி மழை கேரளா மற்றும் தென் மாவட்டங்களில், தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் கேரளா மற்றும் மேற்கு மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதியில், அரபிக்கடல் குமரிக்கடல் இடைப்பட்ட பகுதியில் காற்று சுழற்சி உருவாகி தென்மேற்கு பருவமழை போல மே 15 தேதிக்கு மேல் அந்த வங்கக்கடல் புயலுக்கு அடுத்தபடியாக ஒரு காற்று சுழற்சி உருவாகி ஒரு தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். அது வங்கக்கடலோரமும் அவ்வப்பொழுது வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை பார்க்கும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் தான் நல்ல மழை தெரிகிறது. பிறகு அடுத்த இடத்தை உள் மாவட்டங்களுக்கும், அடுத்த இடத்தை தான் டெல்டா மாவட்டம், அதுக்கு அடுத்த இடம் தான் வடகடலோரத்தை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் இருக்கிறது, வட மாவட்டங்கள்லாம். ஆனால் மழை இருக்கிறது கோடையிலே, வெறும் அனலை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கும். இதோடு நம்மளுக்கு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருப்போம் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். அனலை அனுபவித்துக் கொண்டிருக்கூடிய மாவட்டங்களிலே கண்டிப்பாக மே மாதம் நல்ல மழை இருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும்.
கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலே பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில மேற்கு காற்று திரும்பவில்லையே, கிழக்கிலிருந்து அனல் காற்று வந்து கொண்டிருக்கிறதே என்று வேதனையுடன் இருக்கிறீர்கள். நிச்சயமாக மேற்கு காற்று திரும்பும். வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு காற்று முதல்ல தொடங்கும். அதாவது வட மாவட்டங்களில் உயரக்கூடிய வெப்பநிலை காரணமாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பம் உயரும் பொழுது, அதாவது வட உள் மாவட்டங்கள் நோக்கி தென்மேற்கு காற்றும் மேற்கு காற்றும் வடமேற்கு காற்றும் அந்த மாவட்டங்களில் குவியும் படத்தில் காட்டியுள்ளபடி. அதாவது கர்நாடகா வழியாக கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும், பாலக்காட்டு கணவாய் வழியாக கேரளா வழியாக திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் மேற்கு காற்றும், வங்க கடலோரத்திலிருந்து உள் மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்றும், முக்கடலில் இருந்து மூன்று பக்கத்தில் இருந்தும் காற்று குவிந்து உள் மாவட்டங்களில் வெப்பசலன மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. அதற்கு பிறகு வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை தீவிரமடைந்து மண்டலமாகும் பொழுது மே மத்தியில மேற்கு காற்று தொடங்கிவிடும். ஆகவே இன்னும் ஒரு 10 நாள் பொறுமை காத்திருந்தால் மெல்ல காற்று திசை மாறுவதை நீங்கள் அனுபவிக்கலாம். ஒரு 15 நாள் 20 நாள் கழித்து முழுமையான ஒரு வெப்பநிலை மாற்றத்தை உணர்ந்து வெப்பம் மட்டும் இல்லாமல் மழைப்பொழிவையும் அனுபவிக்கலாம் என்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலை உங்களுக்கு வழங்குகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து மாறுதல் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.